இன்றைக்கு ஒரு சம்பவத்துக்கு தான் வந்திருக்கிறேன், பெரிய சம்பவம் ஒன்றுக்கு. உங்களுக்கு தெரியும் தானே என்ன சம்பவம் உண்டு?
நல்லா ஓ
ஆனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்களே தெரியாது என்ன சம்பவம். Right, three two one start. இருக்குது. இப்போ அந்த கொட்டில் தான் நாங்கள் பழங்கள் இருக்குது, பிஸ்கட் இருக்குது.
ஆ இங்கே வாங்க, இப்படியே வந்துடுங்க.
அம்மா களத்தில் இறங்கிட்டாங்க எங்களுக்கு டீ. தாங்க பிக்கா நல்லா இருக்கா? பிக்கா நல்லா இருக்கா?
<laughs>
கிச்சனுக்குள்ள நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. கிச்சன் டூர் மாதிரி தான் இது இருக்க போது. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். சூப்பர் சூப்பர். மங்கள ரீதியாக வைபவ ரீதியாக நான் அதை விட வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லி உங்கள் உங்கள் தொடர்பான பல கருத்துக்கள் ஊர்களுக்கு இருந்து வந்தது.
ம் ம்
எனக்கு விமர்சன ரீதியான கருத்துக்களும் வந்தது. அப்பா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஐயா.
கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
நல்ல சுகம் ஐயா, நல்ல சுகமாக இருக்கிறேன்.
நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? கதையில் ஒரு வீரம் ஒன்று தெரியுது.
இருக்கிறேன்.
ஆ பிடிச்சோன் இல்லைங்க. இந்த இடத்துல முதல்ல பிடிச்சோன்னு நீங்கள் அந்த வீடியோ என்ன இன்னும் இருக்குது, அது பெரிய வைரலாகின கதை உண்டு.
ஆ
என்ன
ஆமாம் ஐயா, நல்லா ம் ஓ
என்ன க்ளீன் சேவெல்லாம் எடுத்து நல்லா அழகாக நிற்கிறீங்களா? இப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள் மத்தியானம்?
மத்தியானம் என்ன சாப்பிடுறேன்? இனி தான் இனி தான் சாப்பிட்றேன்.
இனித்தான். விடிய என்ன சாப்பாடு?
புளிய பருப்பு சோறு.
விடிய பருப்புஞ்சோறுமா? என்ன ஒரே பருப்புஞ்சோறு தான் சாப்பாடாக கிடக்கு. ஆ ஆ வாயில் வாரதை தான் போடுங்க.
இல்லை, உண்மை உண்மைதான்.
உண்மையை சொல்லுங்கள், என்ன சாப்பிட்ட நீங்கள்? விடியம் சோறா சாப்பிட்ட நீங்கள்?
ஓ
என்ன சொல்கிறீங்க? ஓகே, பருப்பு சாப்பிட்டா புரதம் தானே, என்ன புரத சத்து தானே, நல்லந்தான்.
உண்மைதான்.
சரி, இன்றைய மத்தியானம் ஒரு நல்ல சாப்பாடு ஒன்று சாப்பிடுவோம்.
ஆ நல்லா ஐயா, நல்லா.
ஏன்னா ஏதாவது தகவல் அறிஞ்சிட்டிங்களா என்ன சாப்பாடு எதுவும் பெறப்போதுண்டு?
இல்லை, நாங்கள் இல்லை, நாங்கள் ரெடி பண்ண பார்த்தோம். அப்புறம் நீங்கள் எத்தனை மணிக்கு?
ஆ கதை ஏதோ லீக் ஆகிட்டு போடக்கண்ணே. சரி ஓகே, இன்றைக்கு ஒரு சம்பவத்துக்கு தான் வந்திருக்கிறேன், பெரிய சம்பவம் ஒன்றுக்கு. உங்களுக்கு தெரியும் தானே என்ன சம்பவம் உண்டு?
நல்லா ஐயா. ஓ
ஆனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்களே தெரியாது என்ன சம்பவம் உண்டு.
இல்லை இல்லை.
என்ன அப்பா கண்ணீர் விட்டு அழுத வீடியோ தான் அநேகமான ஆட்கள் பார்த்துருக்கு பார்த்துருக்கிறோம். இப்போ இன்றைக்கு வந்து ஒரு சிரிப்போட முகத்தில் ஃபுல் சிரிப்போட நிற்கிறாரு.
ஆமாம்
ஓகே, அப்போ என்ன சம்பவம் மட்டும் சொல்லிடுவோமா?
சொல்லுவாங்க.
நீங்களே சொல்லுங்க, அப்போ என்ன சம்பவம் செய்ய போகிறோம்?
எங்களுக்கு Vanni Nanban நிகழ்ச்சியில்
ஆ Vanni Nanban பேரும் ஞாபகம் வச்சிருக்கிறீங்கண்ணே.
என்னை கலந்து சிறப்பித்து இந்த உதவிகள் எல்லாம் பெற்று எனக்கு இந்த இந்த ரூம் அமைத்து தந்த சகோ சகோதரங்களுக்கு சொந்தங்களுக்கு அனைவருக்கும் எனக்கு உண்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி சொல்கிறதுக்கு டைம் இருக்கேன். இப்போ ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ ஒன்று தான் கொடுக்குறோம். இனிதான் பெரிய ட்ரெய்லர் படமே இருக்கு. ஓகே, வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளம் ஊடாக வந்து மற்றும் ஒரு காணொளி மூலமாக வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி அப்பாட இன்ட்ரோ ஒன்று நீங்கள் பார்த்திருப்பீங்கள். அதிலேயே இன்றைக்கு சில நேரம் உங்களுக்கு விளங்கி இருக்கலாம் என்ன சம்பவத்துக்காக வருகை தந்திருக்கோம்னு சொல்லி. சில பேருக்கு விளங்காமல் இருக்கலாம். இன்றைக்கு ஒரு பெரிய சம்பவம், உங்களுக்கு சில நேரம் சின்ன சம்பவமாக இருக்கலாம், அப்பாவுக்கு ஒரு பெரிய சம்பவம், அதே மாதிரி எனக்கும் இது ஒரு பெரிய சம்பவம்னு தான் சொல்லலாம். ஒரு கிராண்ட் ஓப்பனிங்க்கு வந்திருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு மாங்குளத்தில் ஒரு கிராண்ட் ஓப்பனிங் ஒன்று முடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து வவுனியாவில் இருக்கக்கூடிய மெனிக் ஃபார்ம் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இப்போ இங்கே அடுத்த ஒரு ஓப்பனிங் ஒன்றை செய்ய போகிறோம். அப்பாவுக்கு ஆரம்ப கட்டமாக முதற்கட்ட பல உதவிகளை வந்து செய்து நாங்கள் அது தொடர்பிலான காணொலியையும் வந்து நாங்கள் பதிவிட்டிருந்த நாங்கள். அப்போ அடுத்த கட்டமாக இன்னொரு உதவியும் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ இது ஒரு மூன்று பேர் சேர்ந்து தான் இந்த உதவி திட்டத்தை வந்து செய்திருக்கிறோம். அப்போ அது சம்பந்தமான காணொலியாக தான் இது இருக்க போது. வாங்க, அப்பாவுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவத்தை தான் இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம். என்னப்பா அது உங்களுக்கு திருப்தியா சந்தோஷமா?
போதிய அளவு திருப்தி
போதிய அளவு திருப்தி என்ன? சரி, அது என்னன்னு சொல்லி இப்போ உங்களுக்கும் நிறைய எதிர்பார்ப்போடு இருப்பீங்க என்ன சம்பவம்னு சொல்லி.
Kitchen tour, kitchen tour.
Kitchen டூருக்கு வந்திருக்கிறோம், அதை சொல்லிடக்கூடாது. நிறைய நேரம் உங்களை வச்சு வெயிட் பண்ண வைக்கல, என்ன கழுவி ஊத்துறீங்கன்னு தெரியும். சரி வாங்க பார்த்துடலாம். இந்த கொட்டில் என்ன சொல்றது, ஒரு குடிசை ஒரு ரூமான கதை தான் பார்க்க போறோம். வாங்க. ஓகே, மங்களமாக ஆரம்பிச்சிருவோம் என்ன. ரைட், இதான் நாங்கள் அமைச்சு அப்பாவுக்கு வந்து அமைச்சு கொடுத்த அந்த கிச்சன். உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு கொட்டிலாக இருந்தது. அதில் தான் இவ்வளோ காலம் வந்து அவை தங்களுடைய சமையல் வேலைகளை வந்து செய்து கொண்டிருந்தவை. இப்போ அதுக்கு முன்னுக்கு தான் நாங்கள் ஆரம்பத்தில் வந்து இந்த காணொலியை வந்து எடுத்திருந்த நாங்கள். அப்போ அதுக்கு பிறகு நிறைய உதவி திட்டங்கள் கிடைச்சி அப்பாவுக்கு செய்து தந்த நாங்கள். ஆனால் ஒரு ஒரு சிலர் தான் அப்பாட அந்த குட்டி அந்த கொட்டியில் வந்து ஒரு அவைக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கிச்சனாக வந்து அமைச்சு கொடுக்கணுமென்ற அடிப்படையில் வந்து அது தொடர்பிலான இப்போ விஷயங்கள்லாம் இப்போ ஒரு இந்த ஒரு ஒரு மாத காலப்பகுதிக்குள்ள நடந்து இப்போ முழுவதுமாக வந்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. அதை வந்து சிறப்பாக இன்றைக்கு திறப்பு விழா மாதிரி செய்து திறந்து வைக்க போகிறோம். அது தொடர்பிலான காணொலி தான் இது. இப்போ கிச்சனுக்குள்ள நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. கிச்சன் டூர் மாதிரி தான் இது இருக்க போது. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். அதுக்கு முதல் மங்க வைபவ ரீதியாக மங்களகரமாக இந்த நிகழ்வை வந்து ஆரம்பிச்சிருவோம். அப்பா வாங்க, நீங்களே கொளுத்தி விடுங்க. அம்மா வாங்களே. Right, super. எல்லாரும் கைதட்டுங்க. Right, super super super. இப்போ மங்கள ரீதியாக வைபவ ரீதியாக நாங்கள் இப்போ குத்து விளக்கில் வந்து மங்கள விளக்கேற்றி ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்ததாக வந்து உள்ளுக்க திறந்து திறப்பு விழாவை நாங்கள் ஆரம்பிச்சிருவோம். என்ன வாங்க அப்பா, திற இப்போ திறந்துருவோம்.
எங்க கத்திரிக்கோல்?
அங்கே உள்ள நின்றுடு, நீங்கள் தான் திறக்கணும். வாங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பாவும் கையை பிடிச்சி கட் பண்ணி எல்லாரும் நல்லா சத்தமாக கையை தட்டணுமா?
அம்மா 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 விளக்குங்க விளக்குங்கம்மா.
போங்க உள்ளுக்க.
இங்கே வாங்க, இங்கே கிட்ட வாங்க, இங்கே வாங்க. முன்னுக்கு ரெண்டு அங்கே பாருங்க. ரைட், ஓகே, ரெடியா?
சரி.
ஓகே, அப்பா நான் த்ரீ டூ ஒன்னு சொல்லுவேன், கட் பண்ணுறீங்களா?
சரிங்க.
Right, three two one start. Super super.
ரைட், வைபவ ரீதியாக எங்களுக்கு என்ன பட்டாடை எல்லாம் விரிச்சு கிச்சனுக்குள்ள வந்து வரவேற்கிறாங்க. ரைட், சிறப்பாக முடிஞ்சிருக்கு. நல்லா இருக்கு என்ன, அழகா இருக்கு கிச்சன்.
ஓ ஓகே.
இல்லை நீட்டாக வச்சிருக்கிறோம்.
ம்.
சமையல் சாமான்களாம் எங்கர் எல்லாம் இருக்குது, தேயிலை எல்லாம் இருக்குது. ரைட், அப்போ எங்களுக்கு டீ தவிர பிஸ்கெட்டும் இருக்கா? ரைட்,
குமாரசாமி வாங்கய்யா.
கதிரை எல்லாம் வச்சிருக்கிறோம். ரைட்டா,
தாத்தா இருக்கு. இங்கே வாங்கய்யா, வாங்க.
ஓகே.
என்ன?
ரைட், அடுப்பும் வச்சு கிச்சன் வேலைகள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அம்மா என்ன இருக்கு அடுப்பில்?
பால் பொங்குது.
ஆ சரி, கொஞ்சம்
அரிசி அரிசி.
தேத்தனியா? ரைட், ஓகே. தேத்தனி வாங்கி எல்லாரும் சேர்ந்து குடிப்போம்.
டீ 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 ஆகும்.
ஆ, டீ ஆற்றுவோம்மா, குடிப்போம். அப்பா என்ன ரெண்டு கெஸ்ட்டாக வந்துருக்குறீங்களா?
ஆ
ஓ ஆ
இல்லை திறப்புலாக வந்துருக்கீங்க. யார் உங்களோட சொந்தக்காரரா?
இல்லை, நமக்கு
ஆ, தெரிஞ்சாளா?
தெரிஞ்சாங்களா?
Right right, okay okay. அப்போ என்ன எப்படி இருக்காப்பா இந்த கிச்சன்?
ஓகேண்ணா, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அருமையாக இருக்கு என்ன?
ஓ, நாங்கள் ஓ முகாம்லேயே
அந்த கொட்டில் முதல் பார்த்துட்டீங்க தானே? அந்த கொட்டில தான் நாங்கள் இப்போ ஒரு அழகான ஒரு சமையலறையாக வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்குறோம். மேலே எல்லாம் சீட்டெல்லாம் அடிச்சு.
இதை நீங்கள் தந்த புற டைம் இங்கே உள்ளவங்களை சரியான பொறாமையாக போயிட்டு.
அப்படியா? அதுகளை இதில் என்ன கதைக்கிறதா நாங்கள் வீடியோவில்? சரியில்லை, அதில் ஏன் கதைச்சு இதாக்குவா?
உண்மைதானே.
ஆ, எங்களுக்கு என்ன கெஸ்டாக்களுக்கா இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க?
அம்மா இந்தியாவில் வந்து இருங்கம்மா, மாமா
அப்படி இருந்த
பழங்கள் இருக்குது, பிஸ்கட் இருக்குது.
பக்கத்தில் போவோம். இந்தியாவில் வாங்க, இவ்வளோ வந்துருங்க.
அம்மா களத்தில் இறங்கிட்டா எங்களுக்கு டீ வைக்கிறா. லைட் போட்டு விடுங்க, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்.
அங்கு போட்டு வர.
பிஸ்கட் ஐட்டம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம். லெமன் பப் இருக்குது, வேப்பஸ் இருக்குது. இந்த பேர்களை சொன்னாலும் காப்பிரைட்ஸ் அடிச்சு விட்ருவாங்க. பிரசாந்தன் என்ன நினைக்கிறீங்க? கிச்சனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்க உங்களோட கருத்தை. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா
ஓ, பிடிச்சிருக்கு.
நீங்களும் நினைச்சிருக்க மாட்டீங்க
உங்களுக்கு? ஒரு கிச்சனை அடிப்புமா வீட்டை?
என்னய்யா,
இதுக்கு தானே ஒன்றுக்கு ரெண்டு கிச்சன்.
ரெண்டு ரெண்டு
நீங்களும் நினைச்சிருக்க மாட்டீங்க இந்த அளவில் செய்வோம்.
ஓ, சிறப்பு சிறப்பு சிறப்பாக எல்லாம் டிசைன் பண்ணியிருக்கு. நான் ஆரம்பத்துலேருந்தே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்குறதால எனக்கு சர்ப்ரைஸ் குறைவு. ஆனால் புதுசாக பார்க்குற ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். என்ன இன்னும் ஒரு விசேஷமான ஒரு விஷயம் ஒன்று காட்ட போகிறேன்னு பாருங்க.
விசேஷமான நபரையும் காட்ட வரும்.
இங்கே பாருங்க, முன்னுக்கு கிச்சனுக்கு முன்னுக்கு அழகாக குரோட்டன் எல்லாம் வச்சு வித்தியாசமாக அதை செய்திருக்கணும். இதான் நீங்கள் பார்த்த அப்பா முன்னுக்கு முதல் பார்த்த அந்த கொட்டில். இப்போ அந்த கிச்சனாக முதல் பயன்படுத்தினவை. இப்போ அந்த கொட்டில தான் நாங்கள் இதில் வந்து இந்த வீட்டோட
இதில் போட்டுருக்கா? அங்கே போட்டு.
அதை வந்து நீட்டி இந்த விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம்.
கலந்த குழு ஏறாங்க சொல்லுவாங்க.
ஆ.
வெள்ளை இருக்கிறாள் எடுக்க முடியும்.
தாங்க பிக்கா நல்லா இருக்கா?
அவன் ரிட்டர்ன் அடி தான் நல்லா வேணும்.
பிக்கா நல்லா இருக்கா?
பார்த்து.
இப்படியா சாப்பிட்ற நீங்க?
ம்
அது சாப்பிடுங்கம்மா, கடிச்சு சாப்பிடுங்க.
ம் அதே சீ சீசனாக தான் கொஞ்சம் வெக்க
கடிச்சு சாப்பிடுங்க, கடிச்சு சாப்பிடுங்க.
அப்படி சாப்பிடுங்க.
மாதிரி.
மாமா தருவீங்களோ?
மாமா கொடுத்துருந்தா சும்மா மாமா கேட்கிறாரு என்ன கேளுங்க.
மாமா தருவீங்களோ? மாமா தருவீங்களோ? ஆ, அங்கே எடுத்து சாப்பிட்றதோ? சரி சரி, நான் எடுத்து சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. ரைட், இப்போ நாங்கள் திறப்பு விழா ஆரம்பித்து இப்போ உள்ளுக்கு இருந்து எங்களோட டீ டைம். டீ டைமில் வந்து எங்களுக்கு ஸ்பெஷலாக டீ தந்திருக்கணும், பிஸ்கட் ஐட்டங்கள், வாழைப்பழம் எல்லாம் தந்திருக்கணும். இப்போ இருந்து சாப்பிட்டு வந்துருக்கிறோம். பிரசாந்த் என்ன நல்லா இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா? ஓகே. அப்பா எப்படி இருக்கு உங்களுடைய உணர்வு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஓடிய அளவு
நல்லா இருக்கேண்ணா?
டீ நல்லா இருக்கா இல்லை?
சந்தோஷம்.
ஒரு அஞ்சாறு பேர் இருந்து வழியா சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கேண்ணா. அம்மா என்ன நினைக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
என்ன டீயா?
அந்த வீடு இந்த வீடு நல்லா இருக்கு.
சரி, எங்களுக்கு ஒரு கொஞ்சம் நேரம் தாங்க, இதில் குடிச்சு முடிச்சிட்டு வரமே. ரைட், அப்போ ஒரு சின்ன ஒரு சுற்றுலாவோட பார்த்துருப்பீங்கள். அப்பாவுக்கு நாங்கள் புதிதாக வந்து அமைத்து கொடுத்த அந்த கிச்சன் தான் இது. ஆரம்பத்தில் வந்து அப்படி இருந்த அந்த கொட்டில வந்து இப்போ நாங்கள் கிச்சனாக மாற்றி இப்படி கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து நாங்கள் சிறிய ஒரு தேநீர் இடைவெளியை முடிச்சு போட்டு இப்போ திருப்பி வந்திருக்கிறோம் முன்னுக்கு. அடுத்ததாக ஒரு முக்கியமான நிகழ்வு என்னென்னு சொன்னால், அப்பாவுக்கு இந்த உதவியை வழங்கினாக்களை வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து கட்டாயம் ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதன்படி கனடாவிலிருந்து சிங்கம் என்று சொல்லப்படுகின்ற சிங்கராஜா அண்ணா தான் வந்து அவர் வந்து கனடாவில் வந்து மொன்றியல் என்ற இடத்துல இருக்குது. அவர் வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவர். அடுத்ததாக வந்து அவருடைய நண்பரான வந்து அவர் பேர் சொல்ல விரும்பவில்லை, அவரும் கனடாவில் இருக்கிறார், டொரண்டோவை சேர்ந்த அண்ணா. அவரும் வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவர். அதே நேரம் வந்து சிங்கராஜா அண்ணாட அண்ணா என்று அழைக்கப்படுறவர் வந்து அவரும் சிங்கராஜா அண்ணாட அண்ணா தான். அவர் வந்து பேர் சொல்ல விரும்பவில்லை. அவர் வந்து லண்டனில் இருக்கிறார். அவர் வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் காசை வந்து அனுப்பியிருந்தவர். அப்போ இவே மூன்று பேரினுடைய இந்த நிதி உதவியில தான் வந்து இந்த கிச்சனை வந்து நாங்கள் பூரணத்துவமாக வந்து இப்போ திருப்திகரமாக வந்து அமைச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இந்த உதவியை வந்து செய்து, அதாவது உதவி என்று சாதாரணமாக நாங்கள் சொல்ல முடியாது என்று சொன்னால் முதல் செய்தாக்களும் அநேகமான உதவியை வந்து செய்திருந்தவை. அதே மாதிரி இந்த அண்ணாக்களையும் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து போற்றணும் என்று சொன்னால், அந்த கொட்டில பார்த்துட்டு அவை வந்து ஏன் இந்த கொட்டிலுக்கு அவை வந்து சமைச்சு கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சரியாக இறங்கித்தான். முதலாவது வந்து நான் உங்களோட கதை கேட்க நீங்கள் இன்னொரு தொகை ஒன்று சொல்லியிருந்தீங்கள். அப்போ அதுக்கு பிறகு தான் நான் குறைச்சி கதைச்சி தான் பிறகு இந்த தொகைக்கு வந்து உடன்பட்டு இதை வந்து இப்போ திருப்திகரமாக நாங்கள் அமைச்சு முடிச்சிருக்கிறோம் அந்த அந்த காசுக்குள்ளே. அப்போ அதன்படி மூன்று பேருக்குமே வந்து, அதாவது சிங்கராஜா அண்ணாவுக்கும் அவருடைய நண்பருக்கும் அதே நேரம் யூகேல இருக்கக்கூடிய அவருடைய அண்ணாவுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் தளமோட தளம் சார்பாக வந்து இதயபூர்வமான நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றதொரு முக்கியமான விஷயம் அப்பா என்னென்னு சொன்னால், சிலர் வந்து நினைக்கிற விஷயம் வெளிநாட்டில இருந்து காசு அனுப்புகிறாங்கன்னு சொன்னோன்னே ஏதோ அங்கேருந்து ஏதோ கொட்டுறாங்க, நிறைய ஏதோ கிடைக்குது, இங்கே ஏதோ அள்ளி கொட்டுறாங்கன்ற மாதிரி தான் அநேகமான ஆட்கள் நினைப்போம்.
ம் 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 ஓ ஓ ஓ
ஆனால் வந்து அது உண்மை இல்லை. உண்மையாக வந்து அவையும் அங்கே சரியான கஷ்டங்களுக்கு மத்தியில் வந்து அந்த குளிருக்க பனிக்கன்னு சொல்லி நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த காசுகளை வந்து சிறுக சிறுக
உண்மை உண்மை. எந்த நாட்டிலையும் கஷ்டமில்லாமல் சாப்பிட இல்லாத
சேர்த்து தான் அப்படி அவை வந்து இங்கால அனுப்புறோம். உண்மையாக வந்து வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே உதவி செய்கிறாங்களான்னு கேட்டால் அது உண்மையாகவே ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஆனால் கட்டாயம் உதவி செய்யணும்ன்ற அந்த இது இல்லை, அது ஒவ்வொருத்தர தனிப்பட்ட விஷயம்.
இல்லை, தனிப்பட்ட
அப்படி இருக்க இப்படியானவர்களும் இருக்கிறார்கள். எங்களோட இடங்கள்ல இருந்து போய் புலம்பெயர்ந்து இப்படி அங்கே இருந்து எங்களுடைய உறவுகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி இப்படி உதவுற ஆட்களும் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நாங்கள் அவைக்கு எப்பயுமே நன்றியுடைய ஆட்களாக இருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து சிங்கராஜா அண்ணா தான் என்னோட முதலாவது வந்து தொடர்பு கொண்டு அவர் வந்து என்னோட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து பயணிக்க இருக்கிறார். அதன் ஒரு முதல் கட்டமாக தான் இந்த விஷயத்தை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்போ அண்ணாக்கு வந்து நான் நன்றி கூட க நன்றி கூற வந்து கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த இடத்துல அந்த மூன்று அண்ணாக்களுக்கும் வந்து எனது இதயபூர்வமான நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அவைக்கு எதுவும் சொல்ல போறீங்களா அப்பா? என்ன கட்டாயம் நீங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்கேன். நீங்க நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு ஒரு நினைச்சு பார்க்க முடியாத உதவி. என்ன காசு இந்த தொகைகள் அதை தாண்டி இப்படி ஒரு கொட்டிலா இருந்த ஒரு விஷயத்த இப்ப நீங்கள் அது மழையை வெயிலுக்குன்னு சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்ட நீங்கள்.
நினைச்சு பார்க்கவும் ஏதாவது உதவி இந்த இந்த அளவு கஷ்டப்பட்டு இந்த அளவு உதவி செய்த மூன்று பேருக்கு நன்றி. எல்லாருக்கும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி தான் சொல்லணும்.
எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு உள்ளுக்கு இருக்க உள்ளுக்கு இருந்து பார்த்து நீங்க அன்றைக்கு பாயெல்லாம் போட்டு படுத்திருந்து நீங்கள் உங்களோட.
நல்லா இருக்கு.
ஓகே சரி, அதை வடிவா பாவிங்க உங்களுக்கு கிடைச்ச அந்த வளங்களை. ரெண்டா இப்போ எல்லாருக்குமே இப்படி அதிர்ஷ்டம் கிடைக்கிறது இல்லை.
நல்ல கிடைக்கிறது.
நீங்களே ஏதோ கொடுத்து வச்ச ஆக்கள் மாதிரி இப்போ உங்களுக்கு முதலும் ஒரு பெருமளவிலான உதவி கிடைச்சது.
ஓம்
இப்போ இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி கிடைச்சிருக்கு. ஒரு கட்டிடமே உங்களுக்கு வந்திருக்கு. என்ன திருப்திகரமாக வந்து செஞ்சிருக்கிறீனம்.
ஓம்
நீங்களும் அதை அழகாக வந்து மினக்கட்டு அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நானும் உங்களோட கதைச்சு அது ஒரு கோஆர்டினேஷனில் நாங்கள் அதை செய்து முடிச்சிருக்கிறோம்.
ம் ம்
ரைட், அந்த அடிப்படையில் வந்து இருக்கட்டும். மற்றது என்னென்னு சொன்னால், நான் அந்த முதற்கட்ட உதவியில் வந்து அந்த சில பேர்ட்ட பேர் சொல்ல இல்லை. நான் அந்த முதல் நான் உங்களுக்கு உதவி செஞ்சிருந்தேன். அப்போ அந்த அவைன்ற பேர்களை வந்து இதில் ஞாபகப்படுத்துகிறேன்.
ம்
ரெண்டா அதில் சில பேர் வந்து இல்லை ஞாபகம் பிரச்சனை இல்லை சொல்லுங்க உண்ட அடிப்படையில் வந்து அப்போ அவைன்ற பேர்களையும் நான் இதில் அந்த தவற விட்டு ஆகிற பேர்களை ஞாபகப்படுத்துகிறேன். முதலாவது வந்து நெடுங்கேணியை சேர்ந்த தவசீலன் அண்ணா அவரால் உதவி செய்திருந்தவர், அவருக்கும் நன்றி. அதே நேரம் சந்திரா அக்கா அவள் வந்து இங்கே மத்திய கிழக்கு நாட்டில் இருக்கிற அவள் வந்து அவளோட தந்தை இந்த சுப்பிரமணியம் ராஜாவின் தந்தையினுடைய பதினான்காவது ஆண்டு நினைவாக வந்து உங்களுக்கு அந்த உதவியை செய்திருந்தவா. இப்போ அவாவுக்கும் இந்த இடத்துல நன்றி. அடுத்தது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணார் அண்ணா ஒரு ஆள் சென்னா கேசவன் என்று சொல்லி சொல்கிற அண்ணா. அப்போ அவரும் வந்து உங்களுக்கு வந்து உதவியை வந்து செய்திருந்தவர். அவற்றை பேரும் நான் அதில் தவற விட்டுட்டேன். அப்போ அந்த அண்ணாவுக்கும் இதில் விசேஷமான நன்றிகள். அடுத்தது வந்து கனகராஜா அண்ணா, அவர் வந்து கனடாவில் இருக்கிறார், அவருக்கும் என்னுடைய நன்றிகள். அவரும் அந்த முதல் கட்ட உங்களுக்கு உதவியில் உதவி செய்திருந்தவர். அடுத்ததாக வந்து மேரி அக்கா என்றவா, அவ வந்து சவுதியில் இருக்கிறா, அந்த சகோதரிக்கும் வந்து நன்றிகள். அதே நேரம் சகோதரி அனிதா அவ வந்து சவுதி அரேபியாவில் இருக்கிற அவாவும் உங்களுக்கு உங்களை அவா தன் அப்பாவா நினச்சி அந்த உதவியை வந்து வழங்கியிருந்தவா. அப்போ அவாட பேரும் நான் அதில் தவற விட்டுட்டேன். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த வீடியோவில் நான் அவைக்கு வாக்கு கொடுத்துருந்தேன். நான் உங்களுடைய எல்லா பேர் விவரங்களையும் வந்து இந்த இந்த இடத்துல வந்து ஞாபகப்படுத்துவேன். அவை யாருமே இப்படி நீங்கள் கட்டாயம் சொல்லணும்னு சொல்லி விரும்பிடல. எனக்கு ஒரு கடமை இருக்குது தானே, அவை உதவி செய்தாக்குறதுகள். அப்போ அந்த அடிப்படையில் வந்து இந்த இடத்துல அவைக்கும் நன்றிகளை செலு செலுத்தி சொல்லிக்கொள்கிறேன். மற்றபடி இந்த வீட்டை அமைக்கிறதுக்கு வந்து உதவினாக்கள் அந்த முதல் மூன்று பேரும் தான். அப்போ அவைன்ற விசேஷமான நாள் தான் இது. அதோட உங்களுக்கு கடைசியாக ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கணும். அதையும் நாங்கள் அந்த போன முறை வீடியோவில் செய்த மாதிரி அதையும் சிறப்பாக வந்து அதை மேற்கொள்வோம். ஓகே அண்ணா, ஏதாவது சொல்ல போகிறீங்களா அப்பாட சார்பில்? அப்படின்னு சொல்லல. ரைட், மகன் நிற்கிறார், அவரும் கொஞ்சம் பக்கப்பட்டு நிற்கிறார். சரி அப்பா, இறுதி ஏதாவது அந்த உதவின?
எனக்கு உதவி செய்த அனைவருக்கும் பெருமையுடனே நன்றி தான் தெரிவிக்கிறேன்.
ரைட், மழை காலமும் தொடங்க போகுது உடனே. கொஞ்ச நாள் மழை இல்லாமல் இருந்தது, இங்கே திருப்பி மழை தொடங்கினால் உங்களுக்கு இன்னும் அது ஒரு இதாக இருக்குது. முதல் நாங்கள் வந்து நெட் சைட்டு வந்து நெட் அடிக்க போகிற மட்டும் தான் இருந்தது. ரெண்டா அரைவாசி கல் வச்சுட்டு அரைவாசி நெட் அடிப்போம்னு சொல்லி இருந்தது. அதுக்கு பிறகு வந்து தூவானம் அடிக்கும்ன்ற இதில் வந்து பிறகு ஃபுல்லாகவே
இல்லை, அன்றைக்கு நீங்கள் சொன்ன பிறகு தான் நான் தகரம் எடுக்க போனது.
ஆ
முழு தண்ணி இதுக்குள்ளே வந்துட்டு வந்தோடனே பார்த்தேன் தகரம் அடிக்கிறது.
ஓ அதான் அதான் ம் இந்த சைட் வந்து பொறிவு குறைவு வேண்டிய வந்து தூவானம் அடிக்கிறது கூடவா இருக்கும். அப்போ அதால் தகரம் அடிச்ச பிறகு வந்து சுற்றி வர தகரம் அடிச்சிருக்கிறோம். அப்போ அதால் வந்து இன்னும் திருப்தியாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த அடிப்படையில் வந்து ரைட், நாங்கள் இனி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக போகிறோம். இது ஒரு சின்ன ஒரு ஒரு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்றதை தாண்டி ஒரு சின்ன ஒரு இது உண்டு, அதுக்குள்ளேயும் போய் பார்க்கலாம் வாங்க. இது அந்த கட்டுக்கு வைக்கிறேங்க.
இல்லை, கையை கிட்ட வச்சுட்டு கால் ரெண்டு இங்கே.
ரைட், அப்பா போட்டு சாப்பிடுங்க நீங்கள்.
அந்த தம்பி சாப்பிடு.
ஓ, நான் சாப்பிட்றேன், உங்களை வீடியோ எடுத்துகிட்டு. ரைட், நீண்ட நேரமாக உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தேன். அந்த சர்ப்ரைஸ் இதுதான். ஒரு சிறப்பான ஒரு விருந்து. இதை வந்து ஸ்பெஷலாக சொல்லி ஆகணும். என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஏற்கனவே அப்பாவுக்கு ஒரு முதலாவது அந்த உதவி திட்டம் செய்ய இறுதியாக வந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒரு சிறப்பான ஒரு விருந்து இப்படி எல்லாம் இருந்து மேசையெல்லாம் போட்டு வாழையில சாப்பாடெல்லாம் போட்டு சிக்கன் முட்டைன்னு சொல்லி எல்லாம் கறியெல்லாம் சமைச்சு ஒரு சிறப்பான விருந்து உண்டு. அப்பாக்கள் எதிர்பார்க்கல என்ன அன்றைக்கு அந்த சாப்பாட்டை. அப்போ சர்ப்ரைஸாக தான் அந்த விருந்தை கொடுத்துருந்தாங்க. அப்போ அதே மாதிரி சிங்கராஜ் அண்ணா தான் விரும்பினவர். நீங்கள் அந்த அப்படி அந்த கொடுத்த அந்த விருந்து தனக்கு பிடிச்சிருந்தது. அப்போ அதை மாதிரி இப்போ இன்றைக்கு இந்த கடை இந்த கடை என்று சொல்லி இந்த கிச்சன் ஓப்பனிங் நீங்கள் செய்யக்க அதை மாதிரி ஒரு சிறப்பான ஒரு விருந்து அவை கொடுக்கணும் என்று சொன்ன பிரகாரம் வந்து இன்றைக்கும் நாங்கள் அதே மாதிரி ஒரு விருந்தை வந்து ஏற்பாடு செய்திருந்தோம் செய்திரு செய்திருக்கிறோம். அதன்படி இப்போ எல்லாரும் சாப்பிட தொடங்கிட்டாங்க. நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துட்டு இருந்ததால் இன்னும் நான் சாப்பிட இல்லை, இனி தான் கை வைக்க போகிறேன். அதன்படி முதலாவதாக இந்த முட்டையை எடுத்து நான் ஒரு கடி கடிச்சு கொள்கிறேன். ம் நல்லா இருக்கு. ம் அப்போ இதுக்கு இதை இதை விட நான் நீண்ட நேரம் அலட்டி உங்களோட டைம்களையும் பேஸ் பண்ண விரும்பல. உங்களோட சாப்பாடுகளையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா? நான் அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க, சாப்பாடுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் சாப்பிட வலிக்கிட்டோம். எவன் பிரித்து மேய்ஞ்சு கொண்டிருக்கிறான். நான் கதைக்க வலிக்கிடும் போதே அடிக்க வலிக்கிட்டான், சாப்பிட வலிக்கிட்டான், அப்பாவும் சாப்பிட வலிக்கிட்டோம், எல்லாரும் சாப்பிட வலிக்கிட்டோம். அப்போ நாங்கள் அந்த லைட்டாக நானும் சாப்பிட்டு வரேன்னு. இப்போ இன்றைய ஃபுல்லாக வவுனியாவில் ஓடி திரிஞ்சு ஏற்கனவே ரெண்டு வீடு முடிச்சு இது மூன்றாவது வீடாக வந்திருக்கிறோம். சரியாக களைச்சி போயிட்டோம், பசி வேறு. அப்புறம் சாப்பிட்டு வரோம். சிங்கராஜன்னா உங்களுக்கு இந்த சாப்பாடு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஓகே, தொடர்ந்து முடிஞ்சிருங்க. தொடர்ச்சியாக இறுதி கட்டத்தோடு வந்து நாங்கள் இதை நிறைவு செய்து கொள்ளலாம். ஓகே
அப்பா தம்பி பார்த்துட்டு கட்டணுமாங்க.
ரைட், என்னடா நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, மூக்கு முட்டை சாப்பிட்டாச்சு.
சாப்பாடும் வேறு லெவல். சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சு இப்போ எழும்பி நின்று கதைக்கலாம் தான் கதிரையை போட்டு அப்படி இருந்து இருந்து சுவாரஸ்யமாக கதைச்சு முடிச்சு விடுவோம்னு சொல்லி அதன்படி அண்ணாண்ட விருப்பத்திற்கு அமைவாக அவர் சாப்பாட்டுக்கு தனியாக காசு அனுப்பியிருந்தவர். வடிவாக அவையெல்லாம் சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சாப்பாட்டை அரேஞ்ச் பண்ணி அன்றைக்கு மாதிரி செய்து கொடுங்கன்னு சொல்லி அதன்படி ஒரு சிறப்பான விருந்து உண்டு. அப்பா சாப்பாடு என்ன வயிறு ஃபுல்லாயிட்டா?
நல்லா இருக்கும்.
களைச்சி போயிட்டீங்க ஓட சாப்பிட்டா வேர் தொழுது. ரைட், அப்போ நானும் களைச்சி போயிட்டேன் சாப்பிட்டு ஓடியா சாப்பிட்டோம். அப்போ இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ என்ன மாதிரி அப்போ செலவுகள் இப்போ எவ்வளோ மிச்சம் கிடக்கு?
மிச்சம் அது எவ்வளோன்னு தெரியலையா, கணக்கு
அன்றைக்கு கடைசியாக நான் பார்க்க ஏழாயிரம் ரூபா மிச்சம் இருந்ததுண்ணா. ஓ
ஓ நேற்றைக்கு எட்டாயிரத்தி சொச்ச ரூபா முடிஞ்சது. நேற்றைக்கு ஜிபேக்கும் ஐம்பது ஜிபே இருக்கு.
என்னத்துக்கு? ஓ இல்லை இல்லை அது இல்லை, இப்போ நாங்கள் இருக்கிற இந்த கணக்கில் இப்போ ஏழாயிரம் கிடந்ததல்லோ, ஏழாயிரம் மிச்சம் இருந்தது, அதில் இப்போ எவ்வளோ கிடக்கு?
ஆ அதுதான் டார்கெட்.
அப்போ நான் அதுக்கு புரியுமா பத்தாயிரம் இருந்தேனா?
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தந்தீங்க.
ஓ
முதல்ல ஐம்பது அறுபது தந்தீங்க, அப்புறம் ஐம்பது தந்தீங்க, அப்புறம் இருபது வேறு யார் தந்தீங்க, செலவுக்கு வச்சுருக்கீங்க.
ஓ ஓ ஓ
அந்த
இப்போ நாங்கள் இருக்கிற என்னென்னா, இப்போ நீங்கள் அந்த மிச்ச காசில் ஏழாயிரம் ரூபா முந்தின நாள் மிச்சம் இருந்தது நீங்கள் ஃபுல்லாக கணக்கு காட்டி இப்போ அந்த அந்த அதில் அதுக்கு பிறகு செலவழிச்சிங்களா அந்த ஏழாயிரத்தில்?
ஓ ஓ ஆ
ஆ அந்த ஏழாயிரம் ரூபா மிச்சம்.
ஓ
ம் அதுதான் நான் கேட்டேன்.
ஆ
மற்ற அந்த அது வந்து வேறு பலகைகள் உங்களுக்கு வாங்கி தந்தேன் இல்லை, அது வந்து நான் அது முதல் கட்ட உதவியில் உங்களுக்கு வந்தது.
சரி. ஆ ஓ ஆ ஆ
இதுக்கும் பலகைக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து அடுத்த கட்ட உதவி. அப்போ அதன் மூலமாக தந்த உதவி தான் இது உங்களுக்கு.
ஓ
இப்போ அதில் நான் தந்த காசில் உங்களுக்கு ஏழாயிரம் ரூபா மிச்சம் இருக்கேன்.
ஓ
இப்போ அதை நான் இப்போ வாங்கி கொண்டு போய் இப்போ அதை கொடுக்குறேன், அது உங்களுக்கு தான் அந்த காசு.
ஓ ஓ
அது நான் அதுக்காகத்தான் கணக்கு கேட்கத்தானே வேணும்.
இந்த ரவுட்டர் ரவுட்டருக்கு இதெல்லாம் வாங்கணும்.
இப்போ ஏழாயிரம் ரூபா மிச்சம் வந்து ஓ ஓ அதுகள் இதை வாங்குங்க, அது பிரச்சனை இல்லை. அப்போ அந்த மிச்ச காசையும் நீங்களே வச்சுருங்க. உங்களோட அந்த செலவோட நீங்கள் பாருங்கள். அப்போ அதை பலகை வாங்க போகிறீங்களா அதுக்கு?
ஓ பல
ஆ அப்போ பலகையை வாங்குங்க, பலகை வேண்டி அதையும் பாருங்க. மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த வீடியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம்
அப்போ இதோட இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்ள போகிறோம். அப்போ என்னென்னு சொன்னால் இந்த திருப்தியாக இந்த குசினியை வந்து நாங்கள் இப்போ அழகாக கட்டி கொடுத்துருக்குறோம். அப்பாவுக்கும் அது திருப்தி.
உங்களுக்கு வேலை நல்லா இருக்குதானே?
ஓ வேலை நல்லா இருக்குது, எல்லாம் திருப்தியாக இருக்குது. அப்போ கட்டாயம் மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த மூன்று அண்ணாக்களையும் வந்து ஞாபகப்படுத்தணும். சிங்கராஜ் அண்ணா, அது மாதிரி சிங்கராஜ் அண்ணாட ஃப்ரெண்ட், சிங்கராஜ் அண்ணாட அண்ணா, மூன்று பேரும் சேர்ந்து தான் இந்த உதவியை வந்து செய்திருந்தவை. அப்போ அவைக்கு வந்து மீண்டும் ஒரு முறை எங்களினுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து உங்களுக்கு மனநிறைவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பா கடைசி ஏதாவது சொல்லி முடிக்க போகிறீங்களா? அதுக்கு நன்றி ஏதாவது?
நான் வந்து உங்களை உதவி செய்ய மறக்க மறக்க ஆ
சரி அப்பா, ஓகே. எங்களோட யூடியூப் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான். இப்போ உங்களை உங்களுக்கு கிடைச்ச உதவி வேறு யாருக்கும் கிடைக்கல. இப்போ நாங்களும் யூடியூப்பில் இப்போ இப்போ தான் தொடர்ந்து என்ன தொடங்கி செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அந்த அடிப்படையில் உங்களுக்கு தான் இப்போ நிறைவான உதவிகள் கிடைச்சிருக்கு.
ம்
அப்போ அதை பயன்படுத்தி இப்போ நீங்கள் அடுத்த நான் அடுத்த மாதம் திருப்பி வருவேன்.
ஓ நீங்கள் வாங்க.
வரைக்க கட்டாயம் நீங்கள் உங்களுடைய அந்த விளக்குமாறாக இப்போ அந்த வேலையில் வந்து தொடங்கியிருக்கணும் நீங்கள்.
செய்வோம்.
சரி, அது உங்களோட நம்பிக்கையில் இப்போ உங்களுக்கு ஒரு கஸ்டமர் அடிப்படையில் தந்தது. நீங்கள் அதுக்குரிய வேலைகள் இப்போ ஆரம்ப கட்ட வேலைகள் தொடங்கிட்டீங்க.
ஓ
அப்போ அதை பூரணப்படுத்தி இப்போ அடுத்த மாதம் வரைக்கும் நான் திருப்பி அதை ஒரு வீடியோவாக எடுக்கும்.
ஓ ஓ நீங்கள் வர ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னுக்கு எனக்கு சொல்லணும்.
அப்போ அதுக்கு ஓ சொல்லி தான் வருவேன். நான் உங்களுக்கு மூணு நாளைக்கு முதலே சொல்லிட்டேனே, நான் திடீ திடீரெண்டு தான் வருவேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆயத்தங்களை முடிச்சு வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி மூணு நாளைக்கு முதலே சொன்னான் உங்களுக்கு.
அதுதான் நான் இல்லை ரெண்டு மூணு ம் ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த அலுவல்களையும் முடிக்க பாருங்கோ. அதை விட வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லி உங்கள் உங்கள் தொடர்பான பல கருத்துக்கள் ஊர்களுக்கு இருந்து வந்தது.
ம் ம்
எனக்கு விமர்சன ரீதியான கருத்துக்களும் வந்தது.
என்ன கூட என்ன இப்போ செய்ய மாட்டாங்க உங்களுக்கு முடிச்சிங்கன்னு இல்லை.
அது இல்லை அப்படி இல்லை, அதுகளை நாங்கள் கதைப்போம், அது என்னென்னு கதைப்போம். ஆனால் அப்படியான விமர்சன ரீதியான கருத்துக்களும் வந்தது. இப்போ அதில் இதுகளை இதுகளில் கதைக்கிற சரியில்லை தானே. இப்போ நான் போன முறை இன்னொரு வீட்டுக்கெல்லாம் நான் அப்படி இல்லை, வீடியோக்கு முன்னுக்கு எல்லாம் காய்ச்சி முடிச்சுட்டு போனேன் நான்.
பொறாமல் பிடிச்சாக்கள் அப்படி தான் செய்வாங்க. நீங்கள் அடுத்த முறை நீங்கள் வாங்க, நான் எப்படி வேலையை செஞ்சு வச்சுருக்கேன்னு பாருங்க.
அது சரியோ இல்லை, அதான் எனக்கு திருப்தி. இப்போ நீங்கள் எல்லா வேலைகள் அதெல்லாம் முடிச்சிருக்கிறீங்களோ அதால் எனக்கு திருப்தி.
ஓ
இப்போ அதுகளால் என்னது அந்த காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறி கூட விழுமன்ற மாதிரி அப்படியான விஷயங்களும் பெறும்.
அது உண்மை
அதுகள் இப்போ நாங்கள் அதுகளையும் விளங்கிக் கொள்ளத்தான் வேணும். சரி, அதுகள் அடுத்த புறம் இருக்கட்டும்.
இதானே.
அப்போ இந்த காணொலியை வந்து நாங்கள் நீட்டிச் செல்லையில் இதோட வந்து நிறைவு செய்து கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அண்ணாக்களுக்கு மனநிறைவான நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் வாழ் உறவுகள் உங்களுடைய வீட்டில் நட நடைபெறுற ஏதாவது விசேஷமான நிகழ்வுகளாக சரி, அல்லது உங்களுடைய உறவுகளுடைய நினைவு நாட்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களோடு நீங்கள் அதை அந்த நாட்களை வந்து செலவிடணும். இங்கே இருக்கிற கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செஞ்சு அதை வந்து பிரயோசனப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அது நீங்கள் கேட்குற மாதிரியான அந்த விஷயங்களை வந்து வாய்ப்புகளையும் வந்து நாங்கள் ஏற்படுத்த தயாராக இருக்கிறோம். எனவே மீண்டும் ஒரு முறை நன்றி. Thank you all of you. Right, three two one start. Super super. <laughs>